சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பெரும்பற்ற புலியூரானே பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையில் சிறியேன் சிவபாலா இந்த சிறிய தொகுப்பை உங்களோடு பகிர்கிறேன். திருநாவுக்கரசு பெருமானார் நம்மளுடைய பாவ நம்மளுடைய பாவமெல்லாம் நம்மை விட்டு போவதற்கு பாவநாச திருப்பதிகம் அப்படின்னு ஒரு பதிகத்தை நமக்காக அருளி செய்திருக்கிறார். அந்த பதிகம் எங்க இருக்கிற எங்க அருளி செய்திருக்கிறார்னா, திருப்புகலூர் என்ற பதிக்கு வந்து அருளரசு தங்கி பல திருத்தொண்டுகளை புரிந்து வருகிறார் பெருமானுக்கு. அப்படி திருத்தொண்டு செஞ்சுக்கிட்டே பாடப்பெற்ற பதிகம்தான் இந்த பதிகம். இதனுடைய பண் வந்து பழம்பஞ்சுரம். சுவாமி ஏன் இந்த பதிகத்தை வந்து பாவாச திருப்பதிகம்னா, இது கடைசியில வந்து சொல்றார். இந்த பதிகத்தினுடைய முதல் பாடல் வந்து அடியார்கள் கேள்விப்பட்டு தான் இருப்பீங்க. பற்றற்றார் சேர் பழம்பதியை பாசூர் நிலாய பவளத்தை சிற்றம் பலத்து எம் திகழ்கணியை தீண்டற்கு அரிய திருவுருவை வெற்றி ஊரில் விரிசுடரை விமலர் கோணை திரை சூழ்ந்த ஒற்றி ஊர்யம் உத்தமனை உள்ளத்து உள்ளே வைத்தேனே, உள்ளத்துள்ளே வைத்தேனே. சுவாமி பல தலங்களுக்கு சென்று பெருமானை தமிழ் சொல் மாலை, இந்த தேவார தமிழ் சொல் மாலையான இந்த தேவாரத்தினால பெருமான புகழ்ந்து ஒவ்வொரு தலங்களாக பாடிக்கொண்டு வந்ததை இங்கு ஒன்றாக சேர்த்து அவர் சென்று வந்த பதிகளுக்கு உள்ள பெருமானை எல்லாம் போற்றி இங்க வணங்குறாரு. அதாவது பற்று அற்றார் சேர் பழம்பதி. சிவபெருமான் வந்து பற்று அற்றவர். அப்படி பற்று அற்றவரை போய் யாரெல்லாம் சேர்றாங்கன்னா பற்று அற்றவர்கள் தான் போய் சேர்றாங்களாம். அதுதான் சொல்றாரு, பாசப்பற்றுகள் அகன்று சிவப்பற்று கொண்டவர்கள் சென்று அடைந்து வழிபடும் திரு புனவாயில் என்னும் பாண்டி நாட்டு, அந்த பாண்டி நாட்டுல அந்த பழம்பதி, பழைய ஊரான அந்த பழம்பதியில சிவபெருமான் இருக்கிறாரா. அவரை சொல்றாரு. இதை தான் மாணிக்க வாசக பெருமானார் பா அந்த பாண்டி நாடே பழம்பதியாகவும் அப்படின்னு திருவாசகத்துல கீர்த்தி திருஅகவல்ல சொல்லார் சொல்லுவார். அப்படிப்பட்ட இந்த பாண்டிய நாட்டில் பழம்பதியில் நம்ம பழம்பதிநாதர் அப்படின்னு அங்க இருக்கிறாரு. அப்படி அங்க இருக்கிற அந்த பெருமானை போய் வழிபட்டுக்கிட்டு பாடுறாரு சுவாமி. அதோடு மட்டும் இல்ல, திருப்பாசூரில் பவளம் போல இருக்கிறார் எங்க சிவபெருமான். சிற்றம்பலத்துல பெருமையோடு வீற்றிருக்கிறார் எங்க பெருமான். தீண்டற்கு யாரும் தீண்டாத திருமேனியாக திருக்கூவம் என்ற ஊர்ல இருக்கிறார் பெருமான். திரு ஊரல் போன்ற தலங்களில் உறைபவர். வெற்றியூர் வாழ்கின்ற விரி சுடராக இருக்கிறார், விமலராக இருக்கிறார். எங்களுடைய தலைவர் அவர். திருவொற்றியூரில் உறைந்து உறைந்திருக்கின்ற உத்தமர் எங்களுடைய சிவபெருமான். இவரை அடியேன் உள்ளத்து உள்ளே வைத்து போற்றுகின்றேன் அப்படிங்கிறார். இந்த பாடலினுடைய கருத்து என்னன்னா, பெருமான் வந்து சிவபெருமானை வந்து உள்ளத்துல வச்சு போற்றுகின்றார், வணங்குகின்றார். இதுல கடைசி பாடல், அந்த பாடல்ல என்ன சொல்றாருன்னா, சிந்தை வெள்ள புனலாட்டி செஞ்சொல் மாலை அடிசேர்த்தி எந்தை பெம்மான் என்னம்மான் என்பார் பாவநாசமே. இந்த பாவநாசம் என்ற சொல் வருவதினாலே இந்த பாடல் எல்லா ஒரு இறைவனையும் பெயரையும் நாம் இங்கே குறித்து சொல்லும் பொழுது நம்மளுடைய பாவங்கள் நாசமாகிறது. இதைத்தான் இந்த பாடல்ல சொல்றாரு. பெருமான் வந்து முந்தித்தானே முளைத்தானே, எல்லாருக்கும் முன்னே முளைத்தானே, எல்லாருக்கும் முன்னே அப்படிங்கிற மாதிரி இறைவன் தானே தோன்றியவர். வெள்ளை மா வெள்ளையான அந்த இடபத்தை வந்து அவர் வாகனமாக கொண்டவர். அந்தி செவ்வானம் போன்ற குளிர்ந்த சிவந்த வண்ணத்தர், இந்த ராவணனுடைய ஆற்றலை அழித்தவர். இத்தகைய பெருமானை சிவபெருமான சிந்தை குளிர சொன் மாலை சூட்டியும், சொன்மாலைன்னா நம்ம பாடுகின்ற பக்தி பாமாலையாகிய தேவாரம், இந்த தேவாரத்தை சொன்மாலையாக சூட்டியும் திரு அடியை தொழுதும் எந்தையே எம்பிரானே என்று மனம் கசிந்து போற்றுவாரின் பாவம் அழியும். அதுதான் பாவநாச திருப்பதிகம். இந்த பதிகத்தை நாம் அடிக்கடி பெருமான இடத்துல எல்லா இடத்துலையும் இருக்கிற சுவாமிகளுடைய பேரும் இதுல கொஞ்சம் பாதி பேர் வரும். அதே திருப்புகழூர்லேயே இன்னொரு பதிகமும் பாடுறாரு, பியந்தை காந்தாரம் அப்படிங்கிற ஒரு இடத்தை எடுத்துட்டு இந்த சிவசிவா சிவசிவா அப்படின்னு சொல்றதையும் சொல்லிக்கிட்டு அந்த பெருமானாருடைய பேரை செவி குளிர கேட்கறதையும் நின்று இதை விட நமக்கு வேற என்ன இருக்கு?
அதாவது சிவனெனும் ஓசை அல்லாதரையோ உலகில் திருநின்றை செம்மை உளதே, அவனுமொரையம் உன்னி அத அதலாடையாவது அதன் மேலொரு ஆடலரவம் கல கவனல உள்ள உண்டு கரிகாடு கோயில் கலனாவதோடு கருதில் அவனது பெற்றி கண்டும் அவன் நீர்மை கண்டும் அக நேர்வர் தேவர் அவரே. இந்த பாட்டுல இந்த சிவனனும் ஓசை அல்லா அல்லாது அறையோ உலகில் திருநின்ற செம்மை உளதோ அவனுமோர் ஐயம் உண்ணி அப்படிங்கிறார் பெருமான். இலே சிவசிவா சிவசிவா சிவபெருமானே சிவனே சிவனே என்று இந்த சிவபெருமானாருடைய திருப்பெயரை கூறுவதையும் அப்படி சொல்லும்போது பக்கத்துல நின்று செவி குளிர கேட்பதையும் விட திரு நின்று செம்மை தரும் பேரு பிற இதை விட நமக்கு ஒரு பேரு என்ன இருக்கு, யாரா சொல்லுங்க அப்படின்னு நாவுக்கரசு பெருந்தகையார் இந்த பாட்டுல வந்து சொல்றாரு. இத்திரு சொல்லுக்குரிய பிரான், இந்த சிவன் என்ற சொல்லுக்குரிய ஒரே ஆள் யாருன்னா நம்ம பிரான் சிவபிரான் தான். இவர் எப்படிப்பட்டவர்னு இந்த பாட்டுல சொல்றாரு. பிச்சை ஏற்று உணவினை கொள்பவர், தோல் ஆடையார், அந்த ஆடை மேல அரவினை கட் பாம்பை கட்டியிருப்பாரு, சிறிதளவு உணவு கொள்வதையும் இடுகாட்டில் அதாவது சுடுகாட்டினை கோயிலாகவும் கபாலத்த பிச்சை பாத்திரமாகவும் கொள்ளும் அப்பெருமானின் பெருமையையும் இனிமையையும் பார்த்த விண்ணோர்கள் அதாவது தேவர்கள் அவர் தாம் மனத்தில் ஏற்றி போற்றுகின்றர் அப்படின்னு சொல்லுது இந்த பதிகம். இந்த சொல் திருநின்ற செம்மை என்ற என்றார் அப்பர் பிரான். இதே சொல்ல தம்பிரான் தோழர் தன்னுடைய திருத்தொண்ட தொகையில் இந்த பெருமானை குறிப்பிடும் பொழுது திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையன்தன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப சிவசிவ அப்படின்ற சொல்லு கேட்கறது நமக்கு ஒரு பேரு என்ன இருக்கு? அப்படி சொல்லலைன்னா கூட சொல்றவங்க பக்கத்துல நம்ம நிக்கு நிக்கு கால் காது குளிர கேட்டோம்னாலே போதுங்கிறார். இந்த சிவநாமத்தின் மகிமையை கூறுறதுக்கு திருமூல நாயனார் ஒரு பாட்டு பாடியிருப்பார். அருமையான பாடல். சிவசிவ என்கிலர் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாலும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவார், சிவசிவ என்ன சிவகதிதானே. டேய் சிவசிவ அப்படின்னு சொல்லுங்கப்பா, உங்களுக்கு ஒரு தீவினையும் வராது. சிவசிவன்னு சொல்லுங்கப்பா, நம்ம கிட்ட இருக்கிற வினை தீவினைகள் எல்லாம் நம்மளை விட்டு விலகிடும். சிவசிவ என்று சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசியில தேவரும் ஆயிடுவீங்கப்பா. கடைசியா சிவசிவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிவகதி தான்ப்பா, உங்களுக்கு அவகதி இல்லப்பா. சிவகதி இருக்க அவகதி நமக்கு எதுக்குப்பா? அதனால எல்லாரும் சிவசிவ சிவசிவன்னு சொல்லிக்கிட்டே இருங்கன்னு பெருமான் இந்த பாட்டுல நமக்கெல்லாம் சொல்றாருங்க. இந்த இந்த திருப்புகலூர்ல தான் சொல்றாரு. இதே திருப்புகலூர்ல பா சுவாமி தொண்டு பண்ணிக்கிட்டே இன்னொரு பாடலும் பாடுறாரு. அதுலயும் ஒரு அருமையான கருத்தை சொல்றாரு. இந்த சிவன் என்ற பேரு சிவபெருமானுக்கு மட்டுமே உரியதுங்கிறாரு, வேற யாரையும் குறிக்காது இந்த சொல். சிவன் எனும் நாமம் தனக்கே உடைய செம்மேனி அம்மான் அவன் என்னை ஆட்கொண்டு அளித்திடுமாகில் அவன் தனையான் பவன் என்று நாமம் பிடித்து திரிந்து பன்னால் அழைத்தால் இவன் என்னை பன்னால் அழைப்பு ஒளியான் என்று எதிர்படுமே சொல்றாரு சுவாமி. திருப்புகலூர்ல தான் இதையும் சொல்றாரு. இல்லை, சிவனே சிவனே சிவா சிவான்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருங்கப்பா, இந்த பேரு வேற யாரையும் குறிக்காது, சிவபெருமான மட்டும்தான். அவருக்கே உரிய நாமம் சிவன் எனும் நாமம் தனக்கே உரிய செம்மேனி. அவருடைய மேனி எப்படி? செம்மேனி. அப்படி திருமேனியை உடைய எம்பிரான் என்னை ஆளாக கொண்டு தன்னலி செய்யும் தகைமையாளர். அந்த பெருமானை அடியேன் பவன் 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 என்னும் திருப்பெயர் கொண்டு பல்கால் அழைத்தால் இவன் எம்மை பல்கால் அழைக்கின்றான், இவனுக்கு காட்சி தருவோம் என்று எண்ணி ஒரு நாள் எதிர்படுவாராம். பெருமான சிவன், மகேஸ்வரன், உருத்திரன், விண்டு, பிதாமகன், சமுசார வைத்தியன், பகுவஞ்சகன், பரமாத்மா, இப்படி எல்லாம் திருப்பேர்லாம் இருக்கு. அதோட சேர்த்து பவன் அப்படிங்கிற பேரும் இதுக்கு மேல ஆயிரம் பேர் எடுத்து கூறி குறையாத பேரன்பிற் பதும மலர்கொடு பூசை புரியும் சிவபெருமான். இப்படிலாம் பெரும்புலவர் சிவத்திரு முத்து சு மாணிக்க வாசக முதலியார் அவர்கள் இதெல்லாம் சொல்லியிருக்கிறார். இவ்வளவு பேரையும் பவன் எம்பிரான் பதிமா மதிக்கண்ணி விண்ணோர் பெருமான் சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் அப்படின்னு திருச்சதாகத்துல சொல்றாரு சுவாமி. இந்த பவன் என்ற சொல்லுக்கு அனைத்தும் தன்னின்று வெளிப்படுத்துபவன் என பொருள் கொள்ளலாம். பவன் என்ற ஆண்பால், பவனி அப்படின்னா பெண்பால், இதுக்குதான் இது வந்து பொருள். ஆக இந்த சிவன் என்ற நாமம் சிவனுக்கே உரியது. இதுக்கு ஒரு கதை இருக்கு. ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு கோயில் வாசல்ல ஒரு பிச்சைக்காரர் தினந்தோறும் அம்மா பிச்சை போடுங்க, ஐயா பிச்சை போடுங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. நம்ம தினந்தோறும் அந்த வழியா தான் போய்கிட்டே இருக்கிறோம். ஆனா ஒரு நாள் நம்ம போடுறதில்ல.
ஆனா தினந்தோறும் கேட்கறது கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு, நம்ம அதோடு போயிட்டே இருக்கோம். ஆனா என்னைக்காவது ஒரு நாளைக்கு இவர் நம்மள நம்மள்ட்ட டெய்லியும் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு, ஒரு நாள் கூட நம்ம போட்டது இல்லையே, சரி போடுமேன்னு நமக்கே தோணுமா தோணாதா? அந்த மாதிரி நம்ம சிவனே சிவனே சிவசிவா நமச்சிவாயா நீலகண்டா அப்படின்னு பஞ்சாட்சரா அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா, இவன் யாரா எப்ப பார்த்தாலும் என் பேரை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறான், என்னடா வேணும் அப்படின்னு ஒரு நாளைக்கு பெருமான் வந்து இவன் என்னை பல்கால் அழைப்பு ஒழியான் ஒழியான், என்னை தினந்தோறும் விடாம கூப்பிட்டு இருக்கான்ப்பா, அதனால ஒரு நாள் எதிர்படுமே, ஒரு நாளைக்கு வந்து எப்பா என்னப்பா வேணும், இந்தாப்பா நீ கேட்கறத நான் கொடுக்குறேன்னு சிவபெருமான் அருளை கொடுத்துருவாராம். அதுதான் இந்த பாட்டுல சொல்றாரு சுவாமி. சிவபெருமானே சிவசிவா திருநீலகண்டா பஞ்சாட்சரா நமச்சிவாயா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. பவன் எனும் நாமம் பிடித்து பல்கால் சொல்லிக்கிட்டே இருக்கணும்னா ஒரு நாளைக்கு என்ன வேணும்னு சிவபெருமான் நம்மள்ட்ட வந்துருவாருங்க. ஆக இந்த திருப்புகழூர்ல இப்படியெல்லாம் பெருமான் நமக்காக அருளி செய்திருக்கிறார். இன்றைய தினம் கொஞ்சம் வேலையின் காரணமாக நாம் சிந்திப்பதற்கு கொஞ்சம் நேரமாகிவிட்டது. அதனால இன்றைய பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையை நிறைவு செய்கிறேன். பிழை எதிருந்தாலும் சிறியனை மன்னித்தருள வேண்டும். அடியார் பெருமக்களுடைய பொன்னார் திருவடிகளை வணங்கி கொண்டு பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. சிவா திருச்சிற்றம்பலம்.